Hello friends, welcome to Hema Kathir channel. இன்றைக்கி வீடியோவில் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான கோயில் ஸ்டைல் புளியோதரை ரெசிபி தான். இந்த புளிசாறு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருந்தீங்கன்னா இது அப்படியே இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் சாதத்தை வடிச்சிட்டு இதில் வந்து கலரி கொடுத்துட்டிங்கனாலே போதும், குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இந்த சாதம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கோயில் ஸ்டைல் புளிசாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். புளி சாறு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 200 கிராம் அளவு நான் புளியை வந்துட்டு தண்ணியில் ஊற்றி நான் 1 ஹவர் போல் ஊற வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, காஞ்ச மல்லி, கருப்பு எள்ளு, கடலப்பருப்பு, அடுத்தது உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே வந்து நான் ஒவ்வொரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். இது எல்லா பொருட்களையுமே வந்து அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். இது கடுகு சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதான். கோயிலில் வந்து பிரசாதமாக தராங்க பார்த்திங்களா, அந்த டேஸ்ட்டு வந்து இருக்கும். அடுத்தது காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருப்பேன். கலருக்காக வந்து காஷ்மீரி சில்லி 2 சேர்த்துருப்பேன். அது அவ்வளோதான் வந்து காரம் இருக்காது. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இது நம்ம ஆறுறதுக்காட்டியும் பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு புளி சாதம் அப்படின்னாலே வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணினா தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து இதிலே எண்ணெய் வந்து கூடுதலாகவே சேர்த்துருவேன். சில பேர் வந்து சாதம் வடிச்சிட்டு தனித்தனியாக எண்ணெய் ஊற்றி கலருவாங்க. அது வந்து சாப்பிடும்போது ஒரு கசப்பு இருக்கும். அதனால் நான் வந்து தேவையான அளவு எண்ணெய் இதுலேயே ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சமாக மிளகு, சீரகம் அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு வரமிளகாய் வந்து நம்ம அரைக்க போகிறதுனால ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கிள்ளி போட்டிருக்கிறேன். அடுத்தது நிலக்கடலை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. அடுப்பை சிம்மிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா புளி, அது வந்து நல்லா ஊறிட்டு நல்லா கரைச்சிட்டு நான் ஃபில்டர் வச்சு நல்லா தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியிலே வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தாளிப்பு எல்லாம் சிம்மில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலரி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதி வந்ததுக்கு அப்புறம் இதில் வந்து நமக்கு புளி சாறுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். அடுத்தது மஞ்சத்தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
புளி சாறு வந்து செய்யறதுக்கு ஒரு 1 ஹவராக ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் நம்ம வந்து ஹையில் வச்சுருப்போம். பொடி சேர்த்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே நம்ம சிம்மில் வச்சு தான் இது ரெடி பண்ணுவோம். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகும். நம்ம தனியாக வறுத்து ஆற வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாகவே அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கொதிக்கிற புளி தண்ணியில் வந்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. பொடியை சேர்க்கும்போது மறுபடியும் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹையில் வச்சு நம்ம பொடியை சேர்க்கும்போது பொடி வந்து அப்படியே கட்டி கட்டி ஆகிடும், கலரத்துக்காட்டியும் கட்டி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். மொத்தமாகவே வந்து ஒரு 7 ஸ்பூன் அளவு தான் இருந்துச்சு. நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டாம். காரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட உங்களுக்கு மறுபடியும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து புளிசாறு தேவையான அளவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். எல்லா பொருளையுமே வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம சிம்மிலேயே வச்சு ஒரு அரை மணி நேரமாவது கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு நல்லா சாறு வந்து நல்லா கெட்டிப்படும். இவ்வளோ நேரம் வந்து அடுப்பில் வந்து நம்ம வச்சுருந்து அது கெட்டிப்பட வந்து செய்யறதுனால தான் புளிசாறு வந்து வீணாக போகாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் வந்து 2 மாதம் வரைக்கும் இல்லை 3 மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து அப்பப்போ நீங்கள் சாதத்தை வடித்து கூட நீங்கள் கலரிக்கலாம். சிம்மிலேயே வச்சு இப்போ ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி புளிசாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு நம்ம டூர் அரேஞ்ச் பண்ணுறோம், இல்லைன்னா வந்து ட்ரெயினில் வந்து ஒரு 10 பேர் ஒரே ஃபேமிலியாக நம்ம போகும்போது இந்த மாதிரி சாறு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாதத்தை வடித்து கலர்னாலே வேலையும் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். அதே சமயம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிசாறு வந்து நீங்கள் மொதல் நாளே வச்சுட்டு மறுநாள் வந்து சாதம் கலர்னா தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடனே செஞ்சு உடனே கலர்னிங்கன்னா அது அவ்வளோதான் நல்லா இருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சாவது நீங்கள் சாதத்தில் போட்டு பெரட்டும் போது அதோட டேஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். நான் வந்து சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நம்ம என்ன தான் புளிசாறு வந்து டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாலும் சாதத்தில் போட்டு அதை கலரும் போது அதையும் பக்குவமாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணி ஆகணும். சாதம் பார்த்திங்கன்னா நிறையாவும் இருந்துட்டாலும் சில பார்க்கவே வந்து சில புளி சாதம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக நல்லா இருக்காது. கரெக்டான சாதத்துக்கு கரெக்டான புளிசாறு சேர்த்துட்டு நீங்கள் கைவிடாமல் கரண்டி வச்சு யூஸ் பண்ணி கலரி வச்சிட்டிங்கனாலே அது வந்து வீணாக போகாமல் இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டைல் pulisadam வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பெரிய சைடிஷே நமக்கு தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு துவையல் இல்லைன்னா அப்பளம் இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படி கலரிட்டு வந்து உங்களுக்கு உப்பு பத்தலைனா மட்டும் லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. காரமெல்லாம் வந்து நம்ம பொடி ஆட் பண்ணும்போதே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் இல்லையா, அதனால் வந்து காரம் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உப்பு பத்தலைனா மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு கலரி வச்சிட்டிங்கனாலே சாதம் வந்து நல்லாயிருக்கும்.
எண்ணெயும் நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம கரெக்டாக சேர்த்துருக்கும் போது சாப்பிடும்போது திகட்டாமல் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் பிடித்தமான கோயில் ஸ்டைல் புளியோதரை ரெசிபி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகள் மாற்றாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.